இந்த வீடியோவை பார்க்குற கேட்குற எல்லாத்துக்கும் என்னுடைய இனிமையான வணக்கங்கள். ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி, அதாவது சண்டே சாட்டர்டே வாக்கில் ஒரு நியூஸ் ஒன்று பரவுச்சு. தமிழ்நாட்டில் இருக்க Ramanathapuram மாவட்டத்தில் இயற்கை எரிவாயு, அதாவது hydrocarbon இருக்கான்னு சொல்லி பார்க்குறதுக்கு O N G C நிறுவனத்துக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் வந்துட்டு அப்ரூவ் கொடுத்துருக்காங்க. அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் அப்ரூவ் கொடுக்கல, ஸ்டேட் கவர்மெண்ட்டால் உருவாக்கப்பட்ட ஒரு தனி போர்டு, ஒரு கமிட்டி, ஓகேங்களா? ஸ்டேட் என்விரான்மெண்டல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டி இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம பஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, தமிழ்நாடு போக்குவரத்து கழகம், அப்புறம் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு, இந்த மாதிரி ஒரு தனி ஒரு போர்டு, அந்த போர்டு வந்துட்டு அப்ரூவ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது செம்ம ட்ரெண்டாக எல்லா பக்கமும் போயிட்டு இருந்தது. தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்ரூவ் கொடுத்துறாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்ரூவ் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லா பக்கம் செம்ம ட்ரெண்டாக போயிட்டு இருந்தது. பட் ஆனால் இது எதுவுமே நியூஸ் சேனலில் பெருசாக வரல, நியூஸ் செய்தித்தாள்களில் தான் பெருசாக இருந்துச்சு. ஸோ அதே நாள்லையே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழகத்துடைய நிதித்துறை அமைச்சர் அட் the same time அவரே தான் என்விரான்மெண்டல், அதாவது இயற்கை சார்ந்த அமைச்சரும் அவரே தான் இருக்கிறாரு. ஸோ அவர் வந்துட்டு ஒரு பேட்டி கொடுக்குறாரு, நாங்கள் அந்த போர்டுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கிறோம், நீங்கள் கொடுத்த ஆர்டரை வந்துட்டு ரிவோக் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்கிறாரு. ஆல்ரெடி தமிழ்நாட்டில் இயற்கை எரிவாயு எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி ஒரு பெரிய போராட்டம் நடந்து, அந்த போராட்டம் பல நாட்களாக நடந்து கடைசியில் போன ஆட்சியில், ஏடிஎம்கே ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணாருன்னா, அந்த மொத்த ஒட்டுமொத்த அந்த பகுதி எங்கெங்கெல்லாம் இயற்கை எரிவாயு எடுக்க முடியும்ங்கிற மாதிரியான பகுதிகளாக இருந்துச்சோ அது எல்லாத்தையுமே மொத்தமாக பாதுகாப்பு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக மாற்றி விட்டார். ஸோ இனிமேல் அந்த இடத்துல எந்த விதமான இண்டஸ்ட்ரீஸோ இல்லை பெரிய லெவலில் இயற்கை எரிவாயு அந்த மாதிரி என்ன மாதிரியான விஷயங்களோ பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை தமிழகம் ஆல்ரெடி சந்திச்சிச்சு. ஸோ இந்த Ramanathapuram மாவட்டத்துக்கு இந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளம் எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு அப்போ இருந்தே, அப்போ தஞ்சாவூர் காலத்துலேருந்தே ஆரம்பிச்சு, தஞ்சாவூர் பிரச்சனை ஆரம்பிச்சு அப்போ இருந்தே இருந்துச்சு. பட் இப்போ தான் அப்ரூவ் கிடச்சிருக்கு. எகெயின் டிஎம்கே ஆட்சியில் தான் அப்ரூவ் கிடச்சிருக்கு. அடுத்த தடவை ஸ்டாலின் வர்றப்போ நான் தெரியாதனமாக கையெழுத்து போட்டேன்னு திருப்பி சொன்னாலும் சொல்லுவார், ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது. But at the same time இது எப்படி இருக்குன்னா, யாருமே எதுவும் பார்க்கல அப்படின்னா ஓகே தச்சிட்டு நம்ம தூக்கிட்டு போயிடலாம். யாராவது ஏதாவது பார்த்துட்டா நான் பத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டங்ஸ்டன் ஆலை வருதுன்னு சொல்லி மதுரையில் ஒரு போராட்டம் நடந்துச்சு. உடனே இங்கேருந்து வீராவேசமாக முதலமைச்சர் கிளம்பி போய் நான் இருக்கிற வரைக்கும் உங்களை யாரும் தொட முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு பில்டப் கொடுத்தார் இல்லையா? The same கான்செப்டே தான் இங்கேயும். தமிழக அரசு, அதாவது திமுக அரசு தமிழகத்தில் இருக்கிற வரைக்கும் மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா முன்னாடி வந்து நிற்பாங்க. அந்த பிரச்சனை யாரால வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் முன்னாடி நின்று இருந்திருப்பாங்க. ஸோ இப்பேற்பட்ட ஒரு அரசாங்கம் தான் நம்மக்கிட்டே இருக்குது. ஸோ உங்களுக்கு பிரச்சனை நீங்கள் வாய் திறந்து கேட்டிங்கன்னா தான் திமுக அரசு அதை பற்றி கொஞ்சமாவது யோசனை பண்ணுவாங்க. அதுவும் உங்களுக்குன்னா இல்லை, ஒட்டுமொத்த ஊருக்கு இல்லை ஒட்டுமொத்த டிஸ்ட்ரிக்ட்டுக்குன்னே பிரச்சனைனா தான் அவங்க வருவாங்க, கிராமத்துக்குன்னா வரமாட்டாங்க. அதுக்கு வந்துட்டு பரந்தூர் விமான நிலைய பிரச்சனைகள் நம்ம இன்னி வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த விஷயத்த சொல்லணும்னு தான் நினச்சேன், அதுக்காக நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. பாய் பாய், thank you.